Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பா கழுத்துக்கு இப்படி ஒரு டிசைன் அப்படிங்கிற மாதிரி தான் செம்ம சூப்பராக ஈஸியாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி இன்றைக்கி பானைக்கு ஒரு டிசைன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சோண்டு கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். இந்த கேன்வாஸ் வந்து நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட டிசைன் எப்படி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் வந்து இதுதான். இதை வந்து நான் இந்த மாதிரி பின் பண்ணிக்கிறேன். 3 கேன்வாஸை ரெண்டாக மடித்து வச்சுக்கிறேன். மடித்து வச்சுட்டு இதில் ஒரு திலகம் ஷேப்பில் நல்லா வந்து அந்த இதழ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த பூ மாதிரி வந்து நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து எத்தனை இன்ச்சு அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க. நான் எப்பயுமே வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக எனக்கு வந்து சரி ஒரு அளவுக்கு வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணுவேன். அதனால இந்த மாதிரி என் கை வாட்டத்துக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் 3 இது. இந்த 3 இதை வந்து ஒட்டுக்கா நமக்கு வேணும் அப்படிங்கிறதுனால தான் 3 கிளாத்தை வச்சு ரெண்டாக மடித்து நம்ம வந்து ஸ்டிச் கட் பண்ணுறோம். இப்போ சாரிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 8 இன்ச் அளவுக்கு வந்து கிளாத் கட் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோவே தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு 6 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட போதும். ஃபர்ஸ்ட்டு இந்த மூணையுமே பீஸ் வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி மூணுக்கும் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் உள்ள வழி இருந்தது அப்படின்னா அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3/4 மணி நேரம் அந்த மாதிரி ஆகும். நீங்கள் ஒரு 100லேருந்து 150 ரூபா வரை இந்த டிசைனுக்கு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது லேஸு மணி இந்த மாதிரி எல்லாம் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு கேன்வாஸையும் வந்து வச்சு நான் தையல் போட்டுக்கிறேன். தையல் போடும்போது அப்படிதான் ரொம்ப பக்கம் பக்கமாக வைக்காதீங்க. ஏன்னா இது ரெண்டுக்கும் நடுவில் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு துணி விட்டு வெட்டி அதை வந்து மடிச்சு தைக்கணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. தையல் வந்து நீங்கள் எந்த நூல் வேணாலும் போட்டுக்கோங்க. இது மேலே நம்ம லேஸ் வச்சு தான் கவர் பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு லேஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நூல் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து லேஸ் வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால இந்த தையல் எல்லாமே மறைய போகுது அப்படிங்கிறதுனால நான் சேம் அதே நூல் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி 1/4 இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணின பீசஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த ஸ்டார்டிங் முனையிலேருந்து மடிச்சுட்டு, இது கொஞ்சம் மடிக்கிறதுக்கு நமக்கு சிரமமாக தான் இருக்கும். மெதுவாக வந்து அப்படியே மடித்து அந்த வளைவு எல்லாத்துலேயும் கரெக்டாக இந்த மாதிரி மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு ஊசி வேணால் வச்சுக்கோங்க கையில். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இதை மடித்து வெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மடிப்பு வந்து சரியாக மடியாத பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து மடித்து வச்சு தையல் போட்டுக்கலாம். இந்த லாஸ்ட் எண்டு வரையும் இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரியே தான் நம்ம 3 பூவுமே வந்து ரெடி பண்ண போகிறோம். ஆனால் வந்து கொஞ்சம் பொறுமை வேணும். பைப்பிங் வச்சு தைக்கிறோம் அப்படின்னாலும் இதை விட பொறுமை வேணும். ஏன்னா பைப்பிங் நமக்கு சன்னமாக அழகாக வரணும். அதனால வந்து பைப்பிங் வச்சு தைக்கிறதுக்கும் ரொம்ப நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். நீங்கள் லேஸ் வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இல்லை உங்களுக்கு இது வந்து மடிக்கிற கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக வந்து சின்ன சின்ன கட் பண்ணிவிட்டு அப்புறம் மடிச்சிங்க அப்படின்னா அங்கங்கே கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இதே மாதிரியே வந்து ஃபுல்லாக மடிச்சிட்டேன். நம்ம வந்து இப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை இதுக்கு கேன்வாஸ் கூட நீங்கள் கொடுக்கலனாலும் ஒரு 2-3 கிளாத்து கொஞ்சம் மொத்தமான கிளாத்தாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தது அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மூணுமே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். 2.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து அளவு அளந்து ஒரு லென்த்தி கிளாத் வந்து மீதி இருக்கிற கிளாத்தில் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம முக்கோணம் ஷேப்பில் தான் வந்து மடிச்சு மடிச்சு நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். இதுலேருந்து மொத்தமாக நான் கட் பண்ண கிளாத் தான் வந்து 8 இன்ச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சம் தான் சாரியில் கிளாத் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து டிசைனுக்கு கிளாத் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமர் சாரீ எவ்வளோ இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, லீனாக இருக்காங்களா இல்லை பாடியாக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டிசைனுக்கு கிளாத் கட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு தான் வந்து கிளாத் வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிசைனும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து 2.5 2.5 இன்ச்சுக்கு 2.5க்கு 2.5 வச்சு கட் பண்ணி முக்கோணம் ஷேப்பில் மடித்து அதையும் வந்து இப்படி ரெண்டாக மடித்து இந்த மாதிரி நான் மடித்து எடுத்துக்கிட்ட பூ மாதிரி. இது எல்லாமே ஒரே ஷேப்பில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து 2.5 2.5 இன்ச் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த பூ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பானைக்கு இந்த சைடுக்கு 8ம் இந்த சைடுக்கு 8ம் வேணும். அதனால மொத்தம் 16 பூ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இப்போ எல்லா பூவுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் பிசுறு இருக்குது, அதை வந்து கட் பண்ணாமல் விட்டுட்டேன். அந்த பிசுறையே நம்ம வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வச்சு தைக்கிறப்ப நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் இருக்கிற இந்த இது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு நான் இந்த மாதிரி நெக்கை ஒட்டி வைக்காம கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த ஷோல்டர் தைக்கும் போது அது கொஞ்சம் இதாயிரும் இல்லைங்களா. கொஞ்சம் தள்ளி வைக்கிறேனே நினைக்காதீங்க, அந்த டிசைனே அப்படிதான் கொஞ்சம் தள்ளி தான் வந்து வைக்கிறேன். ரெண்டு ரெண்டு பூவுக்கு நான் பக்கத்துல மட்டும் லைட்டாக கேப் விட்டுட்டு மீதி வந்து அப்படியே ரெண்டு இது வச்சு நான் கீழே எண்டு வரையும் கொண்டு வந்துக்கிறேன். இல்லை உங்களோட விருப்பம், நீங்கள் 3 3 வைக்கிறனாலும் வைக்கலாம். இல்லைன்னா வந்து ஃபுல்லாகவே பானைக்கு ஃபுல்லாக வச்சு அந்த மாதிரி பூ வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். கீழ் போர்ஷனில் வந்து நான் எதுவுமே வந்து வைக்கலை. அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே வந்து ரெண்டு ரெண்டு பூ வச்சு 4 இடத்துல வந்து வச்சு அந்த 8 பூவையும் நான் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து அதிகமாக இந்த பூவும் வைக்கிறது வேலையும் இல்லை, ஒரு 16 பூ இருந்தாலே போதும். நம்மளோட நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கூட வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பக்கம் பக்கமாகவே வச்சிருக்கிறேன். ஃபைனலாக இதோட லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இது பூராமே நம்ம வச்சுட்டோம். வச்சுட்டு அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, 3 பூ வந்து ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த 3 பூவையும் இந்த பானைக்கோட சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணிட்டு அந்த கழுத்தோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பாயிண்டில் ஃபஸ்ட்டு ஒரு பூவும், இந்த அது பக்கத்துலேயே வந்து இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் கரெக்டாக அழகாக வர மாதிரி இந்த பூவை வச்சு ஒரு பின் போட்டுக்கோங்க. பின் போட்டுட்டு தையல் போடுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு அது தைக்கும் போது எங்கேயும் ஆடாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து பின்னை ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம லேஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ இந்த கலரில் தான் வருது அப்படிங்கிறதுனால இந்த கலர் லேஸ் நம்ம கிடைக்காது இல்லைங்களா. அந்த என்கிட்ட இருந்தது இந்த ஜரி கலர் இருந்தது. அதனால அந்த ஜரி கலர் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். சேம் சாரீ கலர் வச்சாலும் நமக்கு வந்து தெரியாது, ப்ளவுஸ் கலரில் வச்சாலும் நமக்கு வந்து தெரியாது. நல்லா பளிச்சுன்னு அட்ராக்டிவாக தெரியணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஜரி கலரில் வச்சோம் அப்படின்னா நல்லாவே தெரியும். நல்லாவே இருந்தது, நல்லா லுக்காக பார்க்கறதுக்கு. இப்போ அதை வந்து அப்படியே நம்ம இந்த லேஸ் கலர்லேயே நான் வந்து நூல் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு சிங்கிள் ஸ்டிச் வந்து போட்டுடலாம். ஒரு பக்கம் மட்டும் நான் இப்போ தச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் ரெண்டு சைடும் நான் வந்து வச்சு தைச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு சென்டராக ஒரே ஒரு தையல் போட்டாலும் நமக்கு வந்து தூக்குன மாதிரி தான் இருக்கும் ரெண்டு பக்கமும். அதனால வந்து ரெண்டு தையல் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இதை கவர் பண்ணிட்டு இந்த நம்ம லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்டார்டிங்லேயும் எண்டுலேயும் அதை வந்து கொஞ்சம் ஃபினிஷிங்காக மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிசுறு எங்கேயும் வராது. இப்போ இது மேலே நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு லைன் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது வந்து ரிட்டர்ன் வரும்போது நம்ம அப்படியே வந்து இன்னொரு தையல் லேஸை ஒட்டி வந்து போட்டுடலாம். இதுக்கும் டபுள் ஸ்டிச்சஸ் தான். இப்போ நம்ம வந்து தேவைப்பட்டா இந்த இடத்துல மணியெல்லாம் வச்சு நம்ம வந்து தைச்சிக்கலாம். நானும் வந்து கொஞ்சம் மணி வந்து இந்த ஒவ்வொரு பூவுக்கும் அந்த 8 பூவுக்கும் வந்து இந்த சைடு 8 இந்த சைடு 8 வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே பீட்ஸ் வச்சு தைச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் 3 பூ வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த 3 பூலையும் வந்து சின்ன சின்ன தையல் அப்படியே டபுள் தையல் மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கும் வந்து அந்த இடத்துல வந்து பீட்ஸ் வச்சு தைச்சிருக்கிறேன். அந்த சென்டரா பார்த்தீங்க அப்படின்னா எம்டியா இருக்கு அப்படின்னு ஒரு பூ மாதிரி ஒரு ஸ்டோன் வந்து, ஸ்டோன் கிடையாது, இந்த பிளாஸ்டிக் பட்டன் மாதிரி வந்து இருக்கும். அது இவ்வளோ நாளாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணாமல் தான் இருந்தது. இப்போதான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணேன். அதையும் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபைனலாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்க, இப்போ ப்ளவுஸ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட அவுட்லுக் வந்து இதுதான். இந்த டிசைன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லுங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட சாரீ வந்து நான் உங்களுக்கு பிக்சரில் வந்து. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.